வணக்கம் மக்களே. பத்து நாளாக வைரல் ஃபீவரு, குரல் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வரலாற்றில் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இலங்கை எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா பிரதமரானதும் மக்களை நேரடியாக சந்தித்து மக்களிடம் குறைகளை கேட்பது, கருத்து கேட்பது. அதன்படி அன்றும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு செப்டம்பர் இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது நாற்பத்தஞ்சு மணி மக்களிடம் கருத்து கேட்புக்காக காத்திருந்தார். வரிசையில் பல பேர் நின்றிருந்தனர். அதில் ஒருவர் புத்தத்துறவி. அவர் புத்தத்துறவி என்பதால் அவருக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு பிரதமரை பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இலங்கை தமிழர் பிரச்சனையெல்லாம் எழுபதுக்கு பிறகுதான் உச்சம் பெற்றது. அதனால் அதனால் நம்மளை மீறி என்ன நடந்துட போகுதுன்ட்டு பாதுகாப்பில் பயங்கர குறைபாடு இருந்தது. புத்தத்துறவி வந்தார். தோளில் இருந்து forty five Webley Mark six என்ற ரிவால்வரை எடுத்தார். பிரதமரை தோளிலும் வயிற்றிலும் சுட்டுவிட்டார். பிரதமர் உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அடுத்த நாள் காலை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது செப்டம்பர் இருபத்தி ஆறு மரணமடைந்தார். சரி, பிரதமரை படுகொலை செய்யும் அளவுக்கு என்ன தவறு செய்தார் பிரதமர்? பிரதமரையே கொல்லும் அளவுக்கு ஒரு புத்த துறவி அவர் மேல் ஏன் அவ்வளவு கோபம் கொண்டிருந்தார்? முதல்ல ரெண்டு மூணு விஷயத்தை இங்கே பார்க்கணும். பிரதமர் செஞ்ச தப்பை நான் அப்புறம் சொல்கிறேன். முதல்ல புத்த புத்த துறவியை பற்றி சொல்லிடுறேன். ஜப்பான் சீனாவில் உள்ள புத்த மதத்திற்கும் இலங்கையில் உள்ள புத்த மதத்திற்கும் அடிப்படையில் அவர்கள் புத்தரை வணங்குகிறார்கள், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி இலங்கையில் உள்ள புத்த மதம் மற்ற நாட்டுகளில் உள்ள புத்த மதத்தை விட முற்றிலும் வேறானது. புத்தம் சரணம் கச்சாமிலாம் அங்கே கிடையவே கிடையாது. சிங்களருக்கு ஏதாவது பிரச்சனைனா யோசிக்காமல் துப்பாக்கியை கையேந்திருவாங்க, வீதிக்கு வந்துடுவாங்க. அன்பு கருணை அவங்க இனத்துக்கு அர்த்தப்படி தான். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பிரதமர் பண்டாரநாயக்கா செய்த தவறு என்ன? அங்கே அரசியல் என்பதே சிங்களவருக்கும் தன் தமிழருக்கும் ஏற்பட்ட அடிப்படை பிரச்சனைகளை வைத்து தான் அரசியல் என்பதே நடக்கும். பண்டாரநாயக்கா சிங்களம் மட்டுமே என்ற ஒரு சட்டத்தை இயற்றினார். இதனால் தமிழர்கள், தமிழ் பேசும் மக்கள், மலைவாழ் தமிழர்கள் இவர்களிடம் கடும் அதிருப்தி ஏற்படுத்தது. அதனால் இன நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும் கொஞ்சம் கடைபிடித்தார். கொஞ்சம்னா ரொம்ப கொஞ்சம். அந்த ரொம்ப கொஞ்சம்தான் அவர் படுகொலை செய்யும் அளவுக்கு மிகப்பெரிய குற்றமானது. ஆனால் பௌத்த குருமார்கள் இந்த ஆளை அரசியலிருந்தே அப்புறப்படுத்தி ஆகணும், இல்லை இந்த உலக அப்படின்னு தான் முதல்ல முடிவு செஞ்சாங்க. ஆனால் கடைசியில் இந்த வேணாம், இந்த உலகத்துலேருந்தே அப்புறப்படுத்திடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி, ஆக்சுவலாக சுமரம தீரோன்னு தான் அதை படிக்கணும். நம்ம தமிழில் அதை சோமரம தேரர் என்று தமிழில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட துப்பாக்கியை ஒரு குழந்தை போல் பத்திரமாக லாவகமாக தோளில் அணைத்து கொண்டு வந்தார், சுட்டார்.